தமிழகம் முழுவதும் தொகுதி நான்கு பிரிவில் உள்ள ஆறாயிரத்து இருநூற்று நாற்பத்து நான்கு காலியிடங்களை நிரப்புவதற்காக நாளை நடைபெறும் தேர்வை இருபது லட்சம் பேர் எழுதுகின்றனர். கிராம நிர்வாக அலுவலர், வனக்காவலர், ஆவின் ஆய்வக உதவியாளர், கூட்டுறவு சங்கங்களின் இளநிலை ஆய்வாளர், இளநிலை உதவியாளர் என ஆறாயிரத்து இருநூற்று நாற்பத்து நான்கு பணியிடங்கள் நிரப்பப்பட உள்ளன. தொகுதி நான்கு பிரிவில் வரும் இந்த பணியிடங்களை நிரப்புவதற்கான தேர்வு நாளை நடைபெற உள்ளது. இந்த தேர்வுக்கான அடிப்படை கல்வி தகுதி பத்தாம் வகுப்பு என்ற போதிலும் பட்டதாரிகள், முதுநிலை பட்டதாரிகள், பொறியியல் பட்டதாரிகள் என உயர்கல்வி தகுதி பெற்றவர்கள் உட்பட இருபது லட்சம் பேர் இந்த தேர்வுக்கு விண்ணப்பித்துள்ளனர். நாளை காலை ஒன்பது முப்பது மணி முதல் நண்பகல் பனிரெண்டு முப்பது மணி வரை தேர்வு நடைபெறும். அரசு பணியாளர் தேர்வாணையம் ஏற்கனவே அறிவித்தபடி வரும் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜனவரி மாதம் தேர்வு முடிவுகள் வெளியிடப்படும். தற்போது ஆறாயிரத்து இருநூற்று நாற்பத்து நான்கு காலியிடங்கள் என அறிவிக்கப்பட்டிருந்தாலும் இந்த எண்ணிக்கை பத்தாயிரத்துக்கும் மேல் அதிகரிக்கும் என்றும் அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. தொகுதி நான்கு தேர்வுக்கு நேர்காணல் கிடையாது என்பதால் எழுத்துத் தேர்வில் அதிக மதிப்பெண் பெற்று அரசு வேலையை பெறுவதில் தேர்வர்கள் தீவிரம் காட்டுகின்றனர். அதே நேரம் தேர்வை நடத்துவதற்கான ஏற்பாடுகளில் அரசு அதிகாரிகள் தீவிரமாக ஈடுபட்டுள்ளனர். முதன்மை கண்காணிப்பாளர், பறக்கும் படையினர் மற்றும் அலுவலர்கள் உடனான ஆய்வுக் கூட்டம் திருப்பத்தூர் மாவட்ட ஆட்சியர் தர்பகராஜ் தலைமையில் நடைபெற்றது. இதேபோல பெரம்பலூரிலும் மாவட்ட ஆட்சியர் ஆய்வு நடத்தினார். தேர்வு நடைபெறும் நாளில் மின்சாரம், போக்குவரத்து போன்ற அடிப்படை வசதிகள் தங்கு தடையின்றி கிடைக்க நடவடிக்கை எடுக்குமாறு அதிகாரிகளுக்கு ஆட்சியர் ஆணையிட்டார்.